ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுப்ரபாதம். துயில் எழுப்புதல். எந்தை ராமானுஜமுனி கைங்கரிய சபா திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். துயில் எழுந்து அருளுக. பிரம்மாதயாசுரவரசமஹர்ஷயஸ்தே சந்தः சனந்தனமுகாஸ்த்வதயோகிவர்யாः தாமாந்திகே தவ ஹி மங்களவஸ்துஹஸ்தாः ஸ்ரீவேங்கடாச்சலபதே தவ சுப்ரபாதம். நீ துயில் எழுந்ததும் உன் திருக்கண் மலர் திறந்து முதலில் பார்க்கத்தக்க கண்ணாடி முதலிய மங்களப் பொருள்களை கைகளில் ஏந்திக் கொண்டு நான்முகன் முதலானோர் கோயிலருகில் நிற்கின்றனர். துயில் எழுந்து அருளுக. ராமானுஜ முக்தக ஸ்லோகம். லக்ஷ்மணார்ய குருபாதசேவினாம் ரக்ஷணாய கலு தத்கிருபாபரம் யத்க்ஷணேன நிஜமுக்கியமானிதாம் வியுத்க்ஷிணோதி பலரீதி தத்வதः. யாதொரு ஸ்ரீ ராமானுஜ கிருபை தன்னை அடைந்தவர்களுடைய முக்குறும்பை அதனால் விளையும் பலனை உள்ளபடி காட்டி கண நேரத்தில் போக்கடிக்கின்றதோ அந்த கருணையே அவரை அடைந்தவர்களை ரட்சிப்பதற்கு போதுமானதன்றோ என்று பூர்வர்கள் சொல்லும் முக்தகமிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்யப்ரஹ்மணः த்விதீயபரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே भारतवर्षे भरतकण्ठे मेरोः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्तमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये शोभकृत्नाम संवत्सरे उत्तरायणे कृष्णपक्षे शिशिरऋतौ मीनमासे चान्द्रमान पाल्गुणमासे द्वादश्याम् अस्यां सुबदितौ स्थिरवासर युक्तायां शतभिषक् नक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां सुबदितौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये। श्रीमते रामानुजाय नमः। ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜ முனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் பங்குனி மாதம் சதய நட்சத்திரம். பேயாழ்வார், பின்பழகிய பெருமாள் ஜீயர் ஆகியோருடைய மாத நட்சத்திரம். மூன்றாம் திருவந்தாதி பற்றிய சிறு குறிப்பு. பேயாழ்வார் பாடியுள்ள மூன்றாம் திருவந்தாதி 4000 திவ்ய பிரபந்த பாசுரத் தொகுப்பில் இயற்பாவில் அமைய பெற்றிருக்கிறது. முதலாழ்வார்கள் இருவர் விளக்கேற்ற பேயாழ்வார் திருமாலை வழிபட்டு திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன் திகழும் மறுக்கண் அணிநிறமும் கண்டேன் செருக்கிலரும் பொன்னாழி கண்டேன் புரிச்சங்கம் கை கண்டேன் என் ஆழி வண்ணன் பால் இன்று என்று தொடங்கி திருமால்தான் மருந்தும் பொருளும் அமுதமும் என்றும் வலம் புரிந்த வான் சங்கம் கொண்டானை ஓதினால் தேசும் திரளும் திருவும் உருவமும் மாசில்லாத குடிப்பிறப்பும் மற்ற நலன்கள் அனைத்தும் கிடைக்கும் என்றும் பாடுகிறார். இவ்வாழ்வார் திருமால் பெருமைகளையும் திருமாலுரையும் திருப்பதிகளை குறித்தும் திருமாலின் அருஞ்செயல்களை வியந்தும் பாராட்டியும் பாடியுள்ளார். இந்த பிரபந்தத்திற்கு பரமகாருணிகரான பெரியவாச்சான் பிள்ளை அருளிச் செய்த சிறந்ததொரு விரிவுரையும் அப்பிள்ளை அருளிய உரையும் அமையப் பெற்றுள்ளது. மூன்றாம் திருவந்தாதிக்கு அமைந்துள்ள தனியன். சீராரும் மாடத் திருக்கோவலூரதனுள் காரார் கருமுகிலை காண புக்கு ஓரா திருக்கண்டேன் என்றுரைத்த சீரான் கழலே உரை கண்டாய் நெஞ்சே உகந்து என்று குருகை காவலப்பன் பேயாழ்வாரையும் இத்திருவந்தாதியின் பெருமையையும் பாடி பரவுகிறார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துகள். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய கருத்துகள் விசேஷமாகவும் அநேகமாகவும் அமைந்துள்ளன. அவற்றிலிருந்து சிலவற்றை எடுத்து அதற்குரிய கருத்தினோடும் கதையோடும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்கிறோம். எம்பெருமானின் திருநாமங்கள் பல பல. அவற்றிலிருந்து சிலவற்றை சிறப்புடன் காணலாம். தெய்வநாயகன். எம்பெருமானுக்கு தெய்வநாயகன் என்னும் திருநாமம் பாண்டி நாட்டு திருப்பதியான வானமாமலை பெருமானுக்கும் சோழ நாட்டு திருப்பதியான திருத்தேவனார் தொகை எம்பெருமானுக்கும் நடுநாட்டு திருப்பதியான திருவஹிந்திரபுரத்து பெருமானுக்கு மட்டும்தான் உண்டு. ஆயினும் தெய்வநாயகன் என்றும் வானநாயகன் என்றும் நம்மாழ்வார் திருவாக்கால் அழைக்கப் பெற்றவர் வானமாமலை எம்பெருமான் மட்டும்தான். அண்ணா. அண்ணா என்ற அழகு சொல்லால் தமிழில் பிற ஆழ்வார்கள் சொல்லாத புரட்சிகரமான அமுதச் சொல்லை முதலில் கூறியவர் திருமங்கை ஆழ்வார் ஆவார். திருமலை ஸ்ரீனிவாசனையும் திருவெள்ளக்குளம் அண்ணன் கோயில் பெருமானையும் அண்ணா என்று அழைத்து மகிழ்கிறார். அப்பக்குடத்தான். கோயிலடி என்னும் திருப்பேர் நகர் திவ்யதேசத்துப் பெருமான் புஜங்க சயனத்தில் வலது கை ஒரு அப்பக்குடத்தை அணைத்த வண்ணம் உள்ளதால் அப்பக்குடத்தான் என்னும் திருநாமம் பெற்றார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.